மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல தெய்வீக ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அவருமே கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் ஆரம்பமே உங்களுக்கு ஆறாம் இடம் வெற்றி. ஆக உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னாக இருக்கட்டும், சிறப்பான பலன்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய மேசராசி ராசி அதிபதி செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். ஆக இயற்கையிலேயே இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைச்சிட்ருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறது. தேவையில்லாத செலவினங்களை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அல்லது சுப செலவினங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஓரளவுக்கு பரவாயில்ல. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் இந்த வாரம் பார்த்துட்டு வாங்க. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பலனளிக்கப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. கணவன் மனைவி உறவு நார்மலாகவே இருந்துகிட்ருக்கும். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளுக்காக இப்போயே பிளான் பண்ணுவீங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ராசியிலே குரு பகவான் இருப்பார். அவரும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதுமே தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு வலுவாக இருக்குது. யார்கிட்டையும் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. இதெல்லாமே இந்த வாரம் நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இந்த வாரம் முழுவதும் பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய வழிபாடு, சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு, இந்த ரெண்டையும் பண்ணுங்க. இன்னும் ஏற்றம் ஏற்படும்.